Hi friends, welcome to JV sago.
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
வந்து வீக்லி 3 டேஸ் நாங்கள் டான்ஸ் கிளாஸ் போவோம். அது எங்கே பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில். எங்கள் டான்ஸ் கிளாஸ் பேர் என்னதுன்னா இமேஜ் ஸ்கூல் ஆஃப் டான்ஸ்.
இன்னைக்கு நம்ம சீக்கிரமாவே டான்ஸ் கிளாஸ் வந்துட்டோம்.
5 ஓ கிளாக் தான் நம்ம டான்ஸ் கிளாஸ் போகணும். இன்னும் நம்மளுக்கு வந்து ஹாஃப் அன் ஹவர் டைம் இருக்கு. அதனால
பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்க பார்க்குக்கு எங்க அம்மா கூட்டின்னு வந்திருக்காங்க.
இதுதான் பார்க்கோட என்ட்ரன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், என்ட்ரன்ஸே இவ்வளோ பெருசாக இருக்குது. உள்ளார என்ன இருக்குதுன்னு வாங்க போய் பார்க்கலாம்.
டான்ஸ் கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம
நாங்க ஒரு இடத்துக்கு போவோம். நாங்க எங்க போறோம்னு உங்களுக்கு சொல்லிட்டு தெரியணும்னா
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பிள்ளையார் இருக்கு, வாங்க நம்ம போய் சாமி கும்பிடலாம். அம்மா, இங்க வாயா, கிட்டே எவ்வளவு ஃபிஷ்னு பாரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எவ்வளோ ஃபிஷ் இருக்குது உங்களுக்கு தெரியுதா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த பார்க்கில் சுற்றி இருக்க செவுருல எவ்வளோ அழகழகாக நேச்சர்ஸ் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி பெயிண்டிங்கே இருக்குது. நாங்கள் நேரில் பார்த்ததில்லை. நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. வா, நம்ம போய் எக்ஸசைஸ் பண்ணலாம். ஜீவனா கண்ட்ரோல் இல்லாமல் போதுடி, வந்து புடிடி. என்னால இது தூக்க முடியல, இவ வர வரா. ஐயோ முருகனை காப்பாத்து.
நான் போகணும். நம்ம வந்து பார்க்கு சுத்தி பார்த்தாச்சு. இப்போ வந்து நம்ம வாங்க நம்ம டான்ஸ் கிளாஸ் போகலாம்.
நம்ம இப்போ டான்ஸ் கிளாஸ்க்கு வந்துட்டோம். அது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கு. வாங்க நம்ம படிக்கட்டு வழியாக போகலாம். ஐயோ டைம் ஆச்சு, வாங்க நம்ம போகலாம்.
இதுதான் டான்ஸ் கிளாஸோட என்ட்ரன்ஸ். வாங்க உள்ளார போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் மாஸ்டர் எவ்வளோ கப்பு வாங்கி வச்சுக்கிறாருன்னு பாருங்க. நாங்கள் டான்ஸ் ஆட போகிறோம், வந்து பாருங்க.
நம்ம டான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வந்தாச்சு. எங்க அம்மா வந்து ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு வந்து கூட்டிட்டு வந்துருக்காங்க. அது வேற எங்கேயும் இல்ல, மெர்மெய்ட் ஷோ. இத பாருங்க, ஜாலியா ஒரு கடல். இங்க ஒரு ஆளுக்கு 80 ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. டிக்கெட் எடுக்க போய்க்கிறாங்க. வாங்க, வந்ததும் நம்ம உள்ள போலாம்.
நம்ம
நம்ம டிக்கெட் எடுத்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், உள்ளார போனதும் ஸ்டார்டிங்கில் டிஜேல வச்சு நல்லா வைப்பாக இருந்தது. நானும் ஜீனோவும் நல்லா டான்ஸ் ஆடி என்ஜாய் பண்ணோம். ஃப்ரெண்ட்ஸ், கடல் கண்ணியை பாருங்க. இவங்க வந்து எங்களுக்கு ஹார்ட்டிங்லாம் வச்சாங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அங்கே நிறையாவே கடல் இருந்தது. அங்கெல்லாம் போய் நாங்கள் பொருள்லாம் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த ஃபவுண்டைன் கிட்டலாம் அழகழகாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல 3D எஃபர்ட்டெல்லாம் அழகழகாக ஃபோட்டோலாம் எடுத்த மாதிரி இருந்தது.
ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் உள்ளார ஊஞ்சல்லாம் இருந்தது. நாங்களே என்ஜாய்மெண்ட் பண்ணோம். இங்கே நிறையாவும் கேமும் இருந்தது. இங்கே நிறைய டெல்லி அப்பளம்லாம் இருந்தது. நாங்கள் சாப்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரைடு பார்க்கவே பயங்கரமாக இருக்கு. இந்த பெரியவங்கெல்லாம் எப்படி தான் போகிறாங்கன்னே தெரியல. சின்ன பசங்க ரைடெல்லாம் செம்ம என்ஜாய்மெண்ட்டு செம்மையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். Love you all.